அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக. நீங்கள் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது அடியனுடைய கைவண்ணத்தில் அமைந்த திருக்கடவூர் வாழ்கின்ற அபிராமவள்ளி, அதாவது அமிர்தகடேஸ்வரர் சமேத ஸ்ரீ அபிராமி அம்பிகையினுடைய திருவுருவ படத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அம்பாளினுடைய கருணை அப்படின்றது அளப்பரியது. அபிராமி பட்டருக்கு அம்பாள் உணர்த்திய கருணை என்பது சொல்ல சொல்ல மாளாது. நூறு பாடல்களை கொண்ட அபிராமி அந்தாதி நமக்கு கிடைச்சிருக்கு. சாக்தத்தினுடைய மிக உயரிய அம்பாளினுடைய தன்மைகளெல்லாம், அவளுடைய வர்ணனைகளெல்லாம் தமிழில் நமக்கு சொல்லுது அப்படின்னா அது அபிராமி அந்தாதிக்கு ஈடு இணை எந்த இலக்கியமும் கிடையாது. அந்த அபிராமி அந்தாதியை நமக்கு கிடைக்க பெற்ற அபிராமி பட்டருடைய மானச தெய்வம் நமக்கெல்லாம் கருணை புரியக்கூடிய உன்னதமான தெய்வமாக இருக்கக்கூடியவள், உணர்வு உடையோர் மட்டுமே மதிக்கக்கூடிய மாணிக்கமாக திகழக்கூடிய அம்பிகை நமக்கெல்லாம் இங்கு மிகவும் அந்த விசேஷத்தோட காட்சி கொடுக்கின்றாள். நன்றி, வணக்கம்.